ஓம் சாந்தி. 3/9/2024 இன்றைய முரளியின் முக்கிய சாரம். இனிமையான குழந்தைகளையே, நீங்கள் எந்த தூய்மையற்ற தேகதாரிகளுடனும் அன்பு வைக்கக்கூடாது. ஏனென்றால் நீங்கள் தூய்மையான உலகத்திற்கு சென்று கொண்டிருக்கிறீர்கள். ஒரு தந்தை மீது அன்பு செலுத்த வேண்டும். கேள்வி: குழந்தைகளாகிய நீங்கள் எந்த பொருளால் துன்பப்படக்கூடாது? ஏன்? பதில்: நீங்கள் தனது இந்த பழைய சரீரத்தால் கொஞ்சம் கூட துன்பப்படக்கூடாது. ஏனென்றால் இந்த சரீரம் மிக மிக மதிப்பு மிக்கதாகும். ஆத்மா இந்த சரீரத்தில் அமர்ந்து தந்தையை நினைவு செய்து மிகப்பெரிய லாட்டரியை எடுத்துக்கொண்டிருக்கிறது. தந்தையின் நினைவில் இருந்தால் குஷியின் சத்துணவு கிடைத்து கொண்டே இருக்கும். ஓம் சாந்தி. இனிமையிலும் இனிமையான ஆன்மீக குழந்தைகளே, இப்போது தூரதேசத்தில் இருக்கக்கூடியவர்கள், தூரதேசத்து பிரயாணிகளாக இருக்கிறீர்கள். நாம் ஆத்மாக்களாக இருக்கிறோம். மேலும் இப்போது தூரதேசம் செல்வதற்கான முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம். ஆத்மாக்களாகிய நாம் தூரதேசத்தில் வசிப்பவர்கள் என்பதை குழந்தைகளாகி நீங்கள் மட்டுமே தெரிந்துள்ளீர்கள். மேலும் தூரதேசத்தில் வசிக்கும் தந்தையை கூட வந்து எங்களை தூரதேசத்திற்கு அழைத்து செல்லுங்கள் என்று அழைக்கிறீர்கள். இப்போது தூரதேசத்தில் வசிக்கக்கூடிய தந்தை குழந்தைகளாகிய உங்களை அங்கே அழைத்து செல்கிறார். நீங்கள் ஆன்மீக பிரயாணிகளாக இருக்கிறீர்கள். ஏனென்றால் இந்த சரீரத்துடன் கூட இருக்கிறீர்கள். ஆத்மாதான் பிரயாணம் செய்யும். சரீரத்தை இங்கேயே விட்டுவிடும். மற்றபடி ஆத்மாதான் பிரயாணம் செய்யும். ஆத்மா எங்கே செல்லும்? தனது ஆன்மீக உலகத்திற்கு செல்லும். உங்களின் புத்தி இப்போது எப்படி ஆகியுள்ளது? எவ்வளவு வித்தியாசம் உள்ளது! உங்களுடையது சுத்தமான புத்தி. வரிசை கிரமமான முயற்சிக்கு தகுந்தாற்போல் முழு உலகின் முதல் இடைக்கடையின் ஞானம் இருக்கிறது உங்களுக்குள்ளே. ஆகவே தந்தை வருவதே கொக்குகளுக்கு இடையில் உங்களை அன்னங்களாக மாற்றுகிறார். இப்போது நீங்கள் அன்னங்களாக இருக்கிறீர்கள். முத்துக்களையே தேர்ந்தெடுக்கிறீர்கள். சத்தியுகத்தில் உங்களுக்கு ரத்தினங்கள் கிடைக்காது. இங்கு நீங்கள் இந்த ஞான ரத்தினங்களை தேர்ந்தெடுத்து அன்னப்பறவையாக ஆகிறீர்கள். கொக்கிலிருந்து அன்னங்களாக நீங்கள் எப்படி ஆகிறீர்கள் என்பதை தந்தை வந்து புரிய வைக்கிறார். இப்போது உங்களை அன்னங்களாக மாற்றுகிறார். தேவதைகளை அன்னங்கள் என்றும் அசுரர்களை கொக்குகள் என்றும் சொல்வோம். இப்போது நீங்கள் குப்பைகளை விட்டுவிட்டு முத்துக்களை தேர்ந்தெடுக்கிறீர்கள்.
மேலும் தந்தை கூறுகிறார், குழந்தைகளே, நீங்கள் இந்த சமயத்தில் மனிதர்கள் செய்பவை அனைத்தும் தவறாக தான் செய்கிறார்கள். ஏனென்றால் ராவணன் வழியில் நடக்கிறார்கள் அல்லவா? அனைவருக்குள்ளும் 5 விகாரங்கள் உள்ளன. இப்போது ராவண ராஜ்யம் நடக்கிறது. இந்த விஷயங்களை விரிவாக தந்தை வந்து புரிய வைக்கிறார். இல்லாவிட்டால் முழு உலகத்தின் சக்கரத்தை எப்படி தெரியும்? இந்த சக்கரம் எப்படி சுற்றுகிறது என்பது தெரிய வேண்டும் அல்லவா? பாபா புரிய வையுங்கள் என்றும் கூட நீங்கள் சொல்வதில்லை. தாமாகவே தந்தை புரிய வைக்கபடி இருக்கிறார். நீங்கள் ஒரு கேள்வி கூட கேட்க வேண்டிய அவசியமே இருப்பதில்லை. சத்தியத்தின் படகு ஆடலாம், அசையலாம், ஆனால் மூழ்காது. புயல் காற்றுகள் நிறைய வீசுகின்றன. ஏனென்றால் பகவான் படகோட்டியாக இருக்கிறார் அல்லவா? குழந்தைகளும் அசைகின்றனர். படகின் மீது புயல் காற்றுகள் வீசுகின்றன. மற்ற சத்சங்களுக்கு நிறைய பேர் செல்கிறார்கள். ஆனால் அங்கே ஒருபோதும் புயல் காற்றுகள் முதலான எந்த விஷயமும் வருவதில்லை. இங்கே அபலைகள் மீது எவ்வளவு கொடுமைகள் இழைக்கப்படுகின்றன. நீங்கள் எந்த அளவு காட்டு முள்ளாகி விட்டீர்கள். பிறகு முள்ளாகி குத்துகிறீர்கள் என்றால் உங்களுக்கும் முள் குத்துகிறது. அனைத்து விஷயங்களுக்கும் பிரதிபலன் என்பது கிடைக்கவே செய்கிறது. இப்போது நீங்கள் அறிந்துள்ளீர்கள், இந்த முக்தி தாமம் ஆத்மாக்களின் வீடு. இங்கே வீடுகள் இருப்பது போல. வரதானம், எனது உனது என்ற குழப்பங்களை முடித்துவிட்டு கருணையின் பாவனையை வெளிப்படுத்தக்கூடிய கருணையின் நிறைந்தவர்களாகுக. ஸ்லோகன், வீண் விஷயங்கள் என்ற சுத்தி மூலமாக பிரச்சனை என்ற கல்லை உடைப்பதற்கு பதிலாக உயர தாண்டி குதித்து பிரச்சனை என்ற மலையை கடந்து செல்பவராகுங்கள். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியின் பாபா கூறுகிறார், சத்கதியை வழங்குபவர் ஒரே ஒரு தந்தையாவார் என்ற தலைப்பில் என்ன கூறுகிறார் பாருங்கள். உங்களைத்தான் கோடான கோடி மடங்கு பாக்கியசாலி என்று சொல்கிறார். உங்களின் பாதங்களின் மீது கோடிகளின் முத்திரை விழுகிறது. சிவபாபாவுக்கு கோடிகளாகும்படியான பாதங்கள் இல்லை. அவர் உங்களை கோடான கோடி மடங்கு பாக்கியசாலிகளாக ஆக்குகிறார். நான் உங்களை உலகின் எஜமானராக ஆக்குவதற்காக வந்துள்ளேன். இங்கு இந்த அனைத்து விஷயங்களும் நல்ல விதமாக புரிந்து கொள்ள வேண்டியவை. சொர்க்கம் இருந்தது என்று மனிதர்கள் புரிந்து கொள்கிறார்கள்.
அப்படியே நீங்கள் அழைத்ததனால் நீங்கள் எப்படி நடிக்க வருகிறீர்களோ அப்படியே நானும் வருகிறேன் என்று தந்தை வந்து புரிய வைக்கிறார். நீங்கள் அழைப்பிதழ் கொடுத்து அழைக்கிறீர்கள். ஓ பாபா, பதீதர்களாகிய எங்களை வந்து பாவனமாக்குங்கள். வேறு யாரையும் இப்படி சொல்லி அழைப்பதில்லை. தர்மத்தை ஸ்தாபனை செய்பவர்களையும் கூட வந்து அனைவரையும் பாவனமாக்குங்கள் என்று சொல்வதில்லை. கிறிஸ்துவையோ புத்தரையோ பதீத பாவனர் என்று சொல்வதில்லை. சத்கதியை வழங்குபவர்தான் குரு ஆவார். அவர்கள் வருகின்றனர். அவர்களுக்கு பின்னால் அனைவரும் கீழே இறங்க வேண்டும். இங்கிருந்து திரும்ப அழைத்து செல்பவர், அனைவருக்கும் சத்கதி வழங்குபவர் அகாலமூர்த்தியான ஒரு தந்தையே ஆவார். உண்மையில் சத்குரு என்ற வார்த்தை தான் சரியானதாகும். உங்கள் அனைவரையும் விட சரியான வார்த்தையை சீக்கியர்கள் சொல்கிறார்கள். உரத்த குரலில் சொல்கின்றனர், சத்குரு அகால். அகால் என்றால் அழிவற்றவர். மிகவும் உரத்த குரலில் ராகத்துடன் சொல்கின்றனர். சத்குரு அகாலமூர்த்தி. மூர்த்தியே உருவம் இல்லை என்றால் அவர் பிறகு சத்குருவாக எப்படி ஆவார்? சத்கதி எப்படி வழங்குவார்? அந்த சத்குரு தாமே வந்து தமது அறிமுகத்தை கொடுக்கிறார். நான் உங்களைப் போல பிறவி எடுப்பதில்லை. மற்ற அனைத்து சரீரதாரிகளும் அமர்ந்து சொல்கின்றனர். உங்களுக்கு அசரீரியாக இருக்கும் ஆன்மீக தந்தை வந்து புரிய வைக்கிறார். இரவு பகலுக்கான வித்தியாசம் உள்ளது அல்லவா? ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. சத்தியுகத்தில் எப்படி உயர் பதவி அடைய முடியும் என்று தந்தை கூறுகிறார். இப்போது நீங்கள் அறிந்துள்ளீர்கள், இந்த முக்தி தாமம் ஆத்மாக்களின் வீடு. இங்கே வீடுகள் இருப்பது போல பக்தி மார்க்கத்தில் மிகவும் செல்வந்தர்களாக இருப்பவர்கள் எவ்வளவு உயர்வான கோவில்கள் கட்டுகின்றார்கள். சிவன் கோவில்கள் கட்டினால் உண்மையான ஆபரணங்கள் முதலானவை எவ்வளவு இருக்கின்றன பாருங்கள். அதிக அளவில் செல்வங்கள் இருக்கும். இப்போது பொய்யானதாக ஆகிவிட்டது. நீங்களும் கூட முன்னர் எவ்வளவு அசல் ஆபரணங்களை அணிந்து கொண்டிருந்தீர்கள். இப்போது அரசாங்கத்தின் மீது இருக்கும் பயத்தின் காரணமாக அசல் நகைகளை மறைத்துவிட்டு போலிகளை அணிந்து கொள்கிறீர்கள். அங்கே உண்மையோ உண்மைதான் இருக்கும், பொய்யான இது எதுவுமே இருக்காது சத்தியுகத்தில். இங்கே உண்மையானவை இருந்தாலும் கூட மறைத்து வைத்து கொள்கின்றனர். நாளுக்கு நாள் தங்கத்தின் விலை அதிகரித்து கொண்டே இருக்கிறது. அங்கே இருப்பது சொர்க்கம். உங்களுக்கு அனைத்தும் புதியவையாக கிடைக்கும். புதிய உலகத்தில் அனைத்தும் புதியவையாகவே அளவற்ற செல்வங்கள் இருந்தன. இப்போது பாருங்கள், அனைத்து பொருட்களுமே எவ்வளவு விலை அதிகரித்து விட்டது. இப்போது குழந்தைகளாகிய உங்களுக்கு மூலவதனத்திலிருந்து தொடங்கி அனைத்து ரகசியங்களையும் புரிய வைத்துள்ளார். மூலவதனத்தின் ரகசியத்தை தந்தையை தவிர வேறு யார் புரிய வைப்பார்கள்? நீங்களும் பிறகு ஆசிரியர் ஆக வேண்டும். இல்லற விஷயங்களில் இருங்கள். தாமரை மலருக்கு சமமாக தூய்மையாக இருங்கள். பிறரையும் தனக்கு சமமாக ஆக்கினீர்கள் என்றால் மிகவும் உயர்ந்த பதவியை அடைய முடியும். இங்கே மதுபனில் இருப்பவர்களை விட அவர்கள் வெளியில் இருப்பவர்கள் உயர்ந்த பதவி அடைய முடியும். வரிசை கிரமமாகத்தான் இருக்கிறீர்கள். வெளியில் இருந்தபடியும் வெற்றி மாலையில் கோர்க்கப்பட முடியும். 7 நாள் பாடம் எடுத்துக்கொண்ட பிறகு வெளிநாட்டிற்கோ அல்லது வேறு எங்கு வேண்டுமானாலும் செல்லலாம். முழு உலகிற்கும் செய்தி கிடைக்க வேண்டும். பாபா வந்து என்னை நினையுங்கள் என்று மட்டுமே தான் கூறுகிறார். அந்த தந்தை தான் லிபரேட்டர், கைடு. அங்கு நீங்கள் சென்றீர்களெனில் செய்தித்தாளிலும் அதிகமாக உங்கள் பெயர் வரும். பிறருக்கும் கூட இது மிகவும் சகஜமாக புரியும். ஆத்மா மற்றும் சரீரம் வேறு வேறு விஷயங்கள். ஆத்மாவில் மனம் புத்தி உள்ளது, சரீரமோ ஜடப்பொருளாகும். ஆத்மா நடிகனாக ஆகிறது. சிறந்த பொருள் ஆத்மா. எனவே இப்போது தந்தையை நினைவு செய்ய வேண்டும். இங்கே இருப்பவர்கள் வெளியே இருப்பவர்கள் அளவுக்கு நினைவு செய்வதில்லை. மிக அதிகமாக நினைவு செய்பவர்கள் பிறரை தனக்கு சமமாக ஆக்குபவர்கள். முட்களை மலராக யார் ஆக்குகிறார்களோ அவர்கள் இவர்களெல்லாம் உயர்ந்த பதவியை அடைவார்கள். ஓம் சாந்தி.
வரதானங்கள் வழங்கும் வள்ளலே, உண்மை ஞானம் வழங்குகிறீரே. வரதானங்கள் வழங்கும் வள்ளலே, உண்மை ஞானம் வழங்குகிறீரே. நான் உம்முடைய நினைவினிலே முழு நாளும் மூழ்குகிறேன். வரதானங்கள் வழங்கும் வள்ளலே, உண்மை ஞானம் வழங்குகிறீரே.
நான் நினைக்காததை கூட கேட்காமல் வழங்குகிறீரே. இவ்வுலகமே தேடுபவர் அவர் எனக்கென ஆகிவிட்டார். அவர் எனக்கென ஆகிவிட்டார். யாராகிலும் கேட்டுவிட்டார், நீங்கள் யார் என்று நான் சொல்வேன். வரதானங்கள் வழங்கும் வள்ளலே, உண்மை ஞானம் வழங்குகிறீரே. நான் மௌனமாயிருந்தாலும் என் கண்கள் பேசிடுதே. நீங்கள் கண்களில் கலந்ததுமே அவை ரகசியம் சொல்கின்றதே. அவை ரகசியம் சொல்கின்றதே. என் முகத்தின் புன்னகையும் உந்தன் அறிமுகம் தருகின்றதே. வரதானங்கள் வழங்கும் வள்ளலே, உண்மை ஞானம் வழங்குகிறீரே. நீங்கள் அள்ளித்தந்த ஆஸ்திகளை இங்கு யாரும் காணவில்லை. நாம் இருவரும் இணைந்ததினால் என் வாழ்க்கை மாறியதே. என் வாழ்க்கை மாறியதே. என் அதிர்ஷ்டத்தை அவர் எழுப்ப ஏன் தானது ஒளிராதோ. வரதானங்கள் வழங்கும் வள்ளலே, உண்மை ஞானம் வழங்குகிறீரே. வரதானங்கள் வழங்கும் வள்ளலே, உண்மை ஞானம் வழங்குகிறீரே. நான் உம்முடைய நினைவினிலே முழு நாளும் மூழ்குகிறேன். வரதானங்கள் வழங்கும் வள்ளலே, உண்மை ஞானம் வழங்குகிறீரே. வரதானங்கள் வழங்கும் வள்ளலே, உண்மை ஞானம் வழங்குகிறீரே. வரதானங்கள் வழங்கும் வள்ளலே, உண்மை ஞானம் வழங்குகிறீரே. வரதானங்கள் வழங்கும் வள்ளலே, உண்மை ஞானம் வழங்குகிறீரே.